திருச்சிற்றம்பலம். நற்றுணையாவது நமச்சிவாயவே. கருங்காலி மைங்க இது. இந்த அளவு தான் இருக்கும். இது இது வருஷ கணக்கத்துல வரும். இதோட ஸ்ட்ரக்சர் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இப்படிதான் இருக்கும். காரிய தடைகள் கண்டிப்பா இருக்காது. கண் திருஷ்டிங்கிற விஷயம் வந்து சுகந்த மனம்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இது. இது கண்ணுக்கு ஐப்ரோஸ்க்கெல்லாம் வேண்டாம். கண் திருஷ்டி இல்லாம இருக்கும். இதை இட்டுட்டு போற நீங்க நினைக்கிற காரியங்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். இது வசிய மையெல்லாம் கிடையாது. கருங்காலி பவுடர்ல இருந்து சில வாசனை திரவியங்கள் அந்த மை ஷேப்புக்கு கொண்டு வரதுக்காக பண்ணிருக்காங்க. குழந்தைங்களுக்கு கண் திருஷ்டி இல்லாம இருக்கிறதுக்கு அந்த வசம்பை நம்ம கரைச்சி பண்ணுவோம் இல்லைங்களா, வசம்பை சுட்டுட்டு பண்ணுவோம் குழந்தைங்களுக்கு நெத்திலையும் கண்ணத்திலையும் உள்ளங்கை உள்ளங்கால் இடுவோம்ல, அதே மாதிரி தான் குழந்தைங்களுக்கு யூஸ் பண்ணலாம். பெரியவாளும் தாராளமா யூஸ் பண்ணிக்கலாம். கண் திருஷ்டி இருக்காது. எதிரில் வர எதிரியையும் நம்மளை வந்து ஆஹா நம்ம ஃப்ரெண்டுடா இவன் அப்படின்னு சொல்ற அளவுக்கு மாத்திடும் அப்படிங்கிறது நம்பிக்கை. வேணுங்கிறவங்க ஸ்கிரீன்ல தெரியுற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.